திடீர் சமையல், திடீர் சாம்பார், திடீர் கூட்டணி போல தேர்தல் முடிந்த பிறகு திடீரென்று காணாமற் போய் விடுவார் என்று விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை அதிமுக முன்னாள் அமைச்சர் RB. உதயகுமார் விமர்சித்துள்ளார். மதுரை திருமங்கலம் அருகே கரிசல்பட்டி கிராமத்தில் தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரனுக்கு அவர் வாக்கு சேகரித்தார்.
இன்னொரு புறத்துல இந்த திடீர் சாம்பார், திடீர் சமையல், திடீர் கேசரிம்பாங்க. அதே மாதிரி திடீர் கூட்டணி, திடீர் கட்சின்ற மாதிரி சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் திடீர்னு போய் கட்சியில சேர்ந்துட்டு திடீர்னு சீட்டு வாங்கிட்டு வந்தாங்க. திடீர் திடீர்னு வந்தவங்க இப்ப திடீர்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்கள பார்க்கவே முடியாது நம்ம. ஏன்னா எப்ப கட்சி ஆரம்பிச்சாங்க, எப்ப கட்சியை நடத்துனாங்க, எப்ப கூட்டணியில சேர்ந்தாங்க எதுவுமே தெரியாது. ஆகவேதான் இன்றைக்கு உங்களிடத்துல நாங்கள் வணங்கி கேட்கிறோம். அவர்கள்லாம் தேர்தலுக்கு வந்து விருந்தாளிங்க. அவங்க வந்தா மோர் கொடுங்க, வெயில் அதிகமா இருக்கு, மண்டையெல்லாம் பழக்குது, எனக்கு வேற மொட்டை மண்டை வேற இருக்கா, உச்சியில போகுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.